கமுதி அருகே இருளப்ப சுவாமி பாதாள பேச்சியம்மன் வைகாசி பொங்கல் உற்சவம் ஆயிரத்தி எட்டு கிலோ ஆட்டுக்கறி சமைத்து பொதுமக்களுக்கு கறி விருந்து நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே இடிச்சி ஊரணி கிராமத்தில் இருளப்ப சுவாமி பாதாள பேச்சியம்மன் கோவில் வைகாசி பொங்கல் விழாவை முன்னிட்டு பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்திய ஆடுகளை பலியிட்டு ஆயிரத்தி எட்டு கிலோ ஆட்டுக்கறி சமைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கமுதி சுற்றுவட்டார பொதுமக்கள் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அறுசுவை கறி விருந்து வழங்கினர்.
பூவாட கட்டிக்கிட்டு தாழம்பு சூட்டிக்கிட்டு, பூவாட கட்டிக்கிட்டு தாழம்பு சூட்டிக்கிட்டு, பொன்னாத்தா சுகுமாரி ஆடியில ஆடி வந்தா. பூ போல சிரிச்சுக்கிட்டு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு, பூ போல சிரிச்சுக்கிட்டு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு, ஆசைப்பட்டு கேக்குறதெல்லாம் கொடுக்க வந்தா மாரியாத்தா. ஆசைப்பட்டு கேக்குறதெல்லாம் கொடுக்க வந்தா மாரியாத்தா. கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா செல்லாத்தா ஏழாத்தா என்னாத்தா, சின்னாத்தா நாகாத்தா செல்லாத்தா ஏழாத்தா என்னாத்தா.